சுலைமான் சேட் என்பவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாத காவல்துறை மீது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளதை தொடர்ந்து போலீசார் இன்று அவரை நேரில் ஆஜர்படுத்தினர்.
மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் 2015ஆம் ஆண்டு நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் தென்காசியை சேர்ந்த சையது சுலைமான் சேட் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். ஜாமீனில் வெளியாகி மதுரை நீதிமன்றத்தில் கடந்த 10ஆம் தேதி கையெழுத்திட சென்ற சுலைமான் சேட் மற்றும் நதீம் ஆகியோரை மர்ம நபர்கள் காரையேற்றி கொலை செய்ய முயற்சித்து பின்னர் கடத்திச் சென்று விட்டதாக உயர் நீதிமன்ற கிளையில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த 11ஆம் தேதி விசாரணைக்கு வந்த இந்த வழக்கின் போது சுலைமான் சேட்டை 13ஆம் தேதி ஆஜர்படுத்தும்படி நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். இதன்படி 13ஆம் தேதி விசாரணைக்கு வந்த இவ்வழக்கில் சுலைமான் சேட் மற்றும் நதீம் ஆகியோரை வேறொரு வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதை கேட்ட நீதிபதிகள் சுலைமான் சேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும்படி நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்பும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளதால் ஏன் காவல்துறை மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது என கேள்வி எழுப்பினர். பின்னர் சுலைமான் சேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த பாளையங்கோட்டை சிறை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டனர். இதன் அடிப்படையில் சுலைமான் சேட்டை நீதிபதிகள் முன்பு காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். சக்கர நாற்காலியில் அழைத்து வரப்பட்ட அவர் போலீசார் தன்னை அடித்து துன்புறுத்தியதாக தெரிவித்தார். இதையடுத்து சுலைமான் சேட்டிற்கு மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து அது குறித்த விவரங்களை ஜூன் 20ஆம் தேதி தாக்கல் செய்யும்படி காவல்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் செல்லும் முன்பு மதுரை அண்ணாநகர் நீதிமன்றத்தில் சுலைமான் சேட்டின் தாய் புகார் அளித்திருந்தார். இதையடுத்து சுலைமான் சேட்டை கண்டுபிடித்த காவல்துறையினர் இதுகுறித்த தகவலை அவரது தாய்க்கு தெரிவிக்காமல் இடைப்பட்ட வேறொரு வழக்கில் சிறைக்கு அனுப்பியது ஏன் எனவும் கேள்வி எழுந்துள்ளது. சுலைமான் சேட்டை காரை ஏற்றி கொல்ல முயன்று கடத்திச் சென்றது யார் என்ற கேள்விக்கும் அவரை எங்கிருந்து போலீசார் கைது செய்தார்கள் என்ற கேள்விக்கும் பதில் இல்லை.